அனைவருக்கும் வணக்கம். இன்று Nov 28, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 98 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் 98 ரூபாயாகவும் 10 கிராம் 980 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 98,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 16 ரூபாயும் 8 கிராமிற்கு 128 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,735 ரூபாயாகவும் 8 கிராம் 61,880 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 77,350 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 15 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 120 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,090 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 56,720 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 70,900 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.